Hi friends, Thursday morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் ப்ளஸ் அதனால் நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜையோட முதல் நாள். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைம் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கேன். பட் அது எதுவும் நான் வீடியோ போடலை. இது வந்து எனக்கு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத பார்த்துட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்து நான் ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சுருந்தேன், எல்லாமே எனக்கு வந்து நடந்தது அப்படின்றனால உங்களுக்கும் அதை வந்து நான் வீடியோவாக போட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச நான் என்ன பண்ணேன், என்னோடய வேண்டுதல்கள் எப்படி நிறைவேறுச்சு, ஸோ கரெக்டான என்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணால் உங்களுக்கும் உங்களோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போது பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு மணிலேருந்து அஞ்சு ம அஞ்சரை மணிக்குள்ளே நம்ம வந்து இந்த விளக்கை வந்து ஏற்றிடணும். அதுதான் பிரம்ம முகூர்த்த நேரம் நம்ம வந்து சொல்கிறது. ஸோ அந்த டைமில் நம்ம வந்து விளக்கு ஏற்றி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் வந்து நம்மளை கேட்குற வரத்தை நமக்கு வந்து கொடுப்பாரு. அதில் வந்து கண்டிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து பலன் வந்து நிச்சயம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக
நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறது என்னென்னா, செல்வம் வந்து நிறைய சேரணும், அப்புறம் நோய் நொடி இல்லாமல் நம்ம எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத தான் வந்து வேண்டுவோம். ஸோ செல்வம் சேர்கிறதுக்கு முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா, மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்டில் தங்கி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து செல்வம், நம்ம வேண்டுற எல்லாமே வந்து நடக்கும். ஸோ அதுக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ இப்போது நான் வந்து பாயிண்ட்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், எத்தனை விளக்கு வந்து ஏற்றணும், எத்தனை நாள் ஏற்றணும், என்ன ஸ்லோகன் டெய்லியும் சொல்லணும், மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக குடியேறதுக்கு டெய்லியும் நம்ம கா தீபம் வந்து ஏற்றும் போது என்ன ஸ்லோகன் நான் வந்து டெய்லியும் சொன்னேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து முழுசாக நீங்கள் வந்து பாருங்கள். நான் சின்ன சின்ன டிப்ஸ் நிறைய நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து எந்திரிச்சிட்டு அப்புறம் போய் தலைக்கு குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இதெல்லாம் பண்ணவே ஃபைவ் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ அஞ்சு மணிலேருந்து அஞ்சரைக்குள்ளே நான் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டேன். ஏன்னா நான் ப்ரீ ப்ரிப்ரேஷனாக முன்னாடி நாளே தீபத்துக்கு சாமிக்கு பூ மட்டும்தான் மார்னிங் போடுவேன். மற்ற எல்லாமே ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலை எல்லாமே முன்னாடி நாள் நைட்டே வந்து பண்ணி வச்சுடுவேன்.
ஸோ அதனால் எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்களும் இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சீக்கிரமாக சாமி கும்பிட்டு முடிக்கலாம். அப்புறம் எத்தனை விளக்கு வந்து ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு விளக்கு வந்து ஏற்றணும். நான் எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் பூ வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு அகல் விளக்கு தான் நான் வந்து ஏற்றுவேன். உங்ககிட்ட பித்தளை விளக்கு இருந்ததுன்னா கூட நீங்கள் அதை வந்து ஏற்றலாம். அது வேறு விளக்குக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோலம் வந்து நம்ம வந்து போடணும். ஏதாவது ஒரு கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் அந்த தட்டை வச்சு நம்ம வந்து விளக்கு ஏற்றணும். கீழே வந்து விளக்கு வந்து ஏற்றக்கூடாது. டெய்லியும் அஞ்சு விளக்கு ஏற்றணுன்றதை சொல்லிட்டு எத்தனை மணிக்குன்னா மூணு மணிலேருந்து அஞ்சு மணி அஞ்சரைக்குள்ளே வந்து ஏற்றிக்கணும். டெய்லி என்ன ஸ்லோகன் சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகன் எது வேணாலும் நான் வந்து சொல்லலாம். நான் வந்து எப்படி சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகனோட ஸ்லோகன், முருகன் நூற்றி எட்டு முருகன் போற்றி சொல்லுவேன். அந்த மாதிரி முருகனுக்கு உகந்ததை நான் சொல்லுவேன். கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்த குரு கவசம் அந்த மாதிரி. வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பாடல்கள் கேட்கலாம். டெய்லியுமே வந்து கனகதாரா சோ ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் பாருங்கள். அதை வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து காலையில் போட்டு விடுங்க, ரொம்ப நல்லது. இன்னொரு டிப்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டே நம்ம வந்து கதவை வந்து திறக்கிறப்போ மகாலட்சுமியே வருகள்னா வரலட்சுமியே வருக அந்த மாதிரி சொல்லி நம்மளோட கதவை வந்து திறக்கணும். தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து அண்டவே அண்டாது. தெய்வீக சக்தி வந்து நம்ம வீட்டில் வந்து நிறைஞ்சிருக்கும் இதை நீங்கள் சொல்கிறது மூலமாக. அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் நிரந்தரமாக கூடிய ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா. இப்போ நான் கையில் எடுத்து காமிச்சேன் பாருங்கள். ஏலக்காயும் கிராம்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து காமாட்சி விளக்கு, துணை விளக்கு இது ரெண்டுமே நம்ம வந்து டெய்லியும் ஏற்றுவோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏலக்காயும் கிராம்பும் வந்து போடுங்க. ஏன்னா ஏலக்காயும் கிராம்பும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப உகந்த பொருள். ஸோ அதனால் அதை வந்து போடுங்க. ப்ளஸ் உங்களோட பூஜை அறையில் வந்து எப்போவுமே வந்து உப்பு ஒரு இதில் போட்டு நிறச்சி அதில் வந்து ஒரு காயின் வச்சுக்கோங்க. மங்கள பொருள்கள் எல்லாமே வந்து பூஜை அறையில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. ஸோ நான் அது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இதெல்லாமே உங்களுக்கு கிளியராக நான் வந்து இன்னொரு வீடியோவில் தனியாக நான் வந்து சொல்கிறேன் என்னென்ன பூஜை அறையில் வந்து இருக்கணும் அப்படின்றத பற்றி. எப்போவுமே வீட்டு வாசல்ல இருந்து தான் வந்து விளக்கு ஏற்றிட்டு வரணும். நான் இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி வீட்டுக்குள்ளேருந்து வெளியில் விளக்கு ஏற்றக்கூடாது. நிலைவாசலில் விளக்கு வச்சுட்டு அப்புறம் வந்து உள்ளே ஏற்றணும். முதல்ல துணை தீப துணை விளக்கு தான் முதல்ல வந்து ஏற்றணும். அந்த விளக்கும் காமாட்சி விளக்கும் ஏற்றுறப்ப நான் வந்து என்ன ஸ்லோகன் சொல்லுவேன்னா, இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. இந்த ஸ்லோகன் தான் நான் வந்து சொல்லிக்கிட்டே வந்து விளக்கு ஏற்றுவேன். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செவ்வாய்க்கிழமைனா முருகனுக்கு உகந்த பாடல்கள் கே ஸ்லோகன் சொல்லுவேன். வெள்ளிக்கிழமைனா மகாலட்சுமி தாயாருக்கு வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் படிப்பேன். இந்த மாதிரி நான் வந்து என்னோட நாளுக்குரியதை நான் மாற்றிப்பேன். விளக்கு வந்து அஞ்சு விளக்கு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்குக்காக நம்ம ஏற்றுறோம். மீதி ரெண்டு காமாட்சி தீபம் நான் ஏற்றுவேன். வெளியில் நிலைவாசலில் ரெண்டு விளக்கு நான் ஏற்றுவேன். இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றனால எப்போவுமே குபேரனுக்கு வந்து வடக்கு திசை நோக்கி விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ அது மாதிரி ஏற்றிருக்கேன். இன்றைக்கி தைப்பூசம் அப்படின்றனால முருகப்பெருமானுக்கும் ஒரு விளக்கு நான் வந்து ஏற்றிருக்கேன்.
எத்தனை நாள் இந்த விளக்கு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு நாள், ஒன்பது நாள், பதினோரு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு நாள், இந்த மாதிரி எண்ணிக்கை கணக்கில் நம்ம வந்து விளக்கு ஏற்றலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் பதினோரு நாள் வச்சு ஒரு வேண்டுதல் வச்சு ஏற்றினேன், இன்னொரு டைம் இருபத்தி ஒரு நாள் வேண்டுதல் வச்சு ஏற்றினேன். இந்த வேண்டுதல் வந்து எனக்கு கண்டிப்பாக நடந்திருக்குங்க. ஸோ நீங்களும் வந்துட்டு நடக்குமா நடக்காதான்னு தான் நானே வந்து ட்ரை பண்ணேன். பட் கண்டிப்பாக நடந்தனால தான் நான் அதை வந்து மூணாவது முறையாக நான் வந்து திரும்பவும் ரிப்பீட் பண்ணுறேன் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை. ஸோ நீங்களும் வந்து நடக்குமா நடக்காதான்னு யோசிச்சு பண்ணாமல் என்னை நம்பி நீங்கள் வந்து ஒரு வேண்டுதல் வச்சு இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களோட வேண்டுதலும் வந்து நிறைவேறணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னாங்க, ஒத்த திரி போட்டு விளக்கு ஏற்றக்கூடாது. எப்பவுமே ரெட்டை திரி போட்டு தான் ஏற்றணும். பஞ்சு திரி இல்லைன்னா நூல் திரி எதில் வேணால் ஏற்றலாம். அப்புறம் காஞ்ச மலர்கள் வச்சு பூ சாமிக்கு வந்து அர்ச்சனை எதுவுமே பண்ணக்கூடாது. மலர் வந்து வாடாமல் இருந்தால் பரவாயில்லைங்க, இல்லை வாடிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக எடுத்து தூக்கி போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் வந்து புது மலர்களை வந்து வச்சுக்கோங்க. திரி வந்து டெய்லியுமே மாற்றணுங்கிறது இல்லைங்க. அந்த திரி வந்து இதாயிடுச்சு, கருப்பாயிடுச்சு, ஃபுல்லாக இதாயிடுச்சு அப்படின்னா மட்டும் மாற்றினா போதும். இல்லை அப்படின்னா நான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் மாற்றுவேன். நெய்வேத்தியம் வந்து கண்டிப்பாக வந்து வைக்கணுங்க. சாமிக்கு ஒரு தண்ணி வந்து கண்டிப்பாக வைக்கணுங்க. அது அப்புறம் வந்து நெய்வேத்தியம் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்திரியும் திராட்சையும் தான் வந்து வச்சுருக்கிறேன், கிஸ்மிஸ் பழமும் முந்திரியும். ஸோ நம்மக்கிட்ட என்ன இருக்கோ, பொட்டுக்கடலை இருந்தால் அதை வைக்கலாம், அவல், சர்க்கரை, இல்லை பழம், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எது இருக்கோ நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக வந்து வைக்கலாங்க. எனக்கு தெரிஞ்சபடி நான் என்னோடய பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணுவேன்றதை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேங்க. ப்ளஸ் வந்து ஒவ்வொரு நாளைக்கு எந்த நாளைக்கு எந்த ஸ்லோகன் சொல்லணும், எந்த சாமிக்கு எந்த ஸ்லோகன் படிக்கணும், ப்ளஸ் முருகனுக்கு எந்த ஸ்லோகன் நான் வந்து படிப்பேன், எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக தனி வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். பாய்.